ஏசாயா 44:21.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அதுல ஃபர்ஸ்ட்ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன் அந்த வசனத்துல, இவைகளை நினை. எவைகளை நினைக்க வேண்டும்? இந்த வருடம் ஃபுல்லா இயேசுவாமி நம்மளை நடத்தி வந்தது என்ன பண்ண வேண்டும்? நினைக்க வேண்டும். எவ்வளவு அற்புதங்கள் செய்திருக்கிறார், எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறார், எத்தனை அதிசயம். இப்ப எத்தனை பேர் எத்தனை குடும்பம் சாட்சி சொல்லியிருக்கிறோம் இல்லையா? எவ்வளவு மரண தருவாயிலிருந்து கர்த்தர் என்ன பண்ணிக்கிறார், மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். நல்ல சாப்பாடு கொடுத்திருக்கிறார், நல்ல வீட்டை கொடுத்திருக்கிறார், நல்ல குழந்தையை கொடுத்திருக்கிறார், நல்ல சுகம் கொடுத்திருக்கிறார். அதுதான் இங்க யாக்கோபு கிட்ட சொல்றாரு, யாக்கோபு இவைகளை நினை. அப்ப கர்த்தர் இந்த ஆண்டு ஃபுல்லா செய்து வந்த நன்மைகளை என்ன பண்ண வேண்டும்னா நினைக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் செய்த சகல உபகாரங்களை நம்ம என்ன பண்ண வேண்டும்? மறந்துடணுமா? மறக்க கூடாது. உபாகமம் 8வது அதிகாரம் 16வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்திரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும்.
உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும். ஆண்டவர் இந்த வருஷம் ஃபுல்லா நல்ல சாப்பாடு கொடுத்து, நல்ல சுகம் கொடுத்து, நல்ல பலன் கொடுத்து, நல்ல ஆரோக்கியம் கொடுத்து நம்மளை நடத்தி வந்தது என்ன பண்ணக்கூடாதா? மறவாமலும். அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று
என் சாமர்த்தியமும் என் கை பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை நான் சம்பாதித்தது என்று
நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க
நீ உன் இருதயத்துல சொல்லி கொள்ளாமல் இருக்க எச்சரிக்கையா இருன்றாரு.
எச்சரிக்கையாய்
இந்த வருஷம் ஃபுல்லா நான் சாப்பிட்டேன்னா நான் உழைச்சேன், நான் சாப்பிட்டேன், அதனால நான் ஆரோக்கியமா இருக்கேன். நல்லா நான் சாப்பிட்டேன், நான் ஆரோக்கியமா இருக்கிறேன். நான் வேலை பார்த்தேன், நான் வீடு கட்டினேன், அதனால நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா படிச்சேன், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நான் நல்லா சம்பாதிச்சேன் அப்படி நீ கர்வத்துல இருக்காதன்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் கர்வத்துல, அவங்க என்ன கடவுளை என்னை பாதுகாத்தாரு, கடவுளை எனக்கு செஞ்சு அவரா எனக்கு சோறு போட்ட நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அவர் என்ன எனக்கு வீட்டை கட்டி கொடுத்தாரா, அவர் என்ன பண்ணாரு, ஏதை பண்ண, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா இங்க சொல்றாரு, என்ன சொல்ல வாசிங்கம்மா அந்த வசனத்தை மீண்டும் 17வது வசனத்தை.
என் சாமர்த்தியம் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில்.
என் சாமர்த்தியமும் என் கை பலனும்
சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க
நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு. இது உன்னால வந்ததுன்ட்டு நீ கர்வமா இருதயத்தில் நினைக்க கூட கூடாதான். அது நினைச்சாலுமே ஆண்டவரே நம்மளை மன்னிக்கவே மாட்டாரு. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறோம். இது என்னால உண்டானது, இந்த வீட்டை நான் கட்டினேன்னா இது என்னால உண்டானது, இது கர்த்தரா கொடுத்தா, நான் சம்பாதிச்சேன், நான் கடன் வாங்கினேன், நான் சேர்த்து வச்சு நான் கட்டினேன், நான் வேலைக்கு போறேன், நான் சாப்பிடுறேன், நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், நல்ல சாப்பாடு சாப்பிடுறேன், நான் ஆரோக்கியமா இருக்கிறேன். இன்னைக்கு அதை இப்ப நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த வேத வசனம் சொல்லுது. அது உன் இருதயத்துல கூட அப்படி நினைக்காதபடிக்கு எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையா இரு. ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்குறாரு. எப்படி இருக்கணுமா? நீ எச்சரிக்கையா இருன்றார். அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர்.
ம் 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 பலன் என்ன பண்ணிக்கிறோம்? இந்த ஆண்டு ஃபுல்லா நம்ம வேலை பார்த்துருக்குறோம், நம்ம வெளியில போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம், எல்லா காரியங்களையும் செய்யறதற்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார்? நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் செய்த சகல உபகாரங்களை என்ன பண்ணக்கூடாதா? நம்ம மறக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணாங்க? வனாந்தரத்துல வரும்போது ஆண்டவர் நிறைய அற்புதங்களை செய்தார், நிறைய அதிசயங்களை செய்தாரு. ஆனாலும் என்ன பண்ணாங்க? அவங்க கானானுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முறுமுறுத்தாங்க. ஆண்டவர் என்ன பண்ணாங்க? இவர் என்ன கொடுத்தாரு, எனக்கு என்ன சாப்பாடு கொடுத்தாரு, அங்க இருந்தாலே நல்லா இருந்திருப்போமே அப்படின்னு சொல்லி நிறைய முறுமுறுப்பு, நிறைய காரியங்களை பண்ணி ஆண்டவர் விட்டு வெளியே போயிடலாம், நம்ம கானான் எதுக்கு, நம்ம எகிப்துக்கே போயிடலாம்னு சொல்லி என்ன பண்ணாங்க? நிறைய நன்மைகளை பார்த்தவங்க ஆண்டவர் யோர்தானை பிளந்தாரு, காடைகள் என்ன பண்ணாரு? கொடுத்தாரு, மன்னாவை கொடுத்தாரு. நிறைய அற்புதங்கள் அதிசயங்களை பார்த்த ஜனங்க ஆண்டவர் என்ன பண்ணாங்க? முறுமுறுத்தாங்க, நன்மைகளை மறந்துட்டாங்க. இன்னைக்கு நன்மை மறக்கிறவர்களாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? ஒரு நாளும் இருக்கவே கூடாது. என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கர்த்தர் கொடுத்தது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் என்ன பண்ண வேண்டும்? நன்றி சொல்ல வேணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது இந்த இடத்துல உட்கார்ந்து நான் ஜெபிப்பேன். பாஸ்டர்லாம் இப்படி திரும்பி ஜெபிப்பாங்க, நான் இப்படி திரும்பி தான் நான் ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா அந்த ரோடை பார்ப்பேன், இங்க உட்கார்ந்துட்டு ரோட்டை பார்த்துட்டே ஜெபம் பண்ணுவேன். இதெல்லாம் நீர் கொடுத்தது ஆண்டவரே. அந்த ரோட்டுல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் யார் கொடுத்தது? நீர் கொடுத்தவைகளப்பா. இங்க இருக்கிறது எல்லாமே நீர் கொடுத்தது என்று சொல்லி ஒவ்வொரு நாள் என்ன பண்ணுவேன்? நான் நன்றி சொல்லி கொண்டே இருப்பேன். இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க? கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம மறவாத என்ன பண்ணிக்கிறோம்? ஒவ்வொருவரும் இங்க வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சம்பாதிக்கத்தக்க பலனையும் கிருபைகளை தாலந்துகளை கர்த்தர் என்ன பண்ணிக்கிறாரு? கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறோம்? ஜீவனோடு கூட வந்திருக்கிறோம். நல்லா சாப்பிடும், நல்லா வீடு கட்டணும், எல்லாமே கர்த்தரால உண்டானதுன்னு மாத்திரம் நினைக்கணும். இது என்னால உண்டானது, எங்க வீட்டுக்காரர் சம்பாதிச்சாரு, அதனால நான் வீட்டை கட்டினேன். அப்ப எல்லாமே என்ன பண்ணிக்கிறார்? கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை அறிந்திருக்கிறார். எரேமியா 12:3 கொஞ்சம் வேகமா வாசிச்சிருங்கம்மா. எரேமியா 12:3.
கர்த்தாவே, நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர்.
கர்த்தாவே, என்னை காண்கிறீர்.
என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்து அறிகிறீர். அடிக்கப்படும் ஆடுகளைப் போல அவர்களை பிடுங்கி போட்டு கொலை நாளுக்கு அவர்களை நியமியும்.
நீர் அவர்களை, அது ரெண்டு மூணாவது வசனம் மாத்திரம் வாசிங்கம்மா. கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என் கண்ணீரை காண்கிறீர். கர்த்தர் என்ன பண்ணிக்கிறார்? அறிந்திருக்கிறார். இந்த வருஷத்துல நமக்கு என்னென்ன தேவை என்பதை என்ன பண்ணிக்கிறாரு அவரு அறிந்து ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாக பார்த்து பார்த்து என்ன பண்ணிக்கிறாரு, செய்திருக்காங்க. தங்கச்சி சொன்னாங்க, பிரியாணி வரும்னு எனக்கு தோணிட்டே இருந்துச்சு, பிரியாணி வந்தது. அப்ப கர்த்தர் அறிந்திருக்கிறார்ல, அவருக்கு என்ன தேவை என்பது அந்த நேரத்துல அறிந்திருக்கிறார். இந்த ஒரு வருஷத்துல நமக்கு என்னென்ன தேவை என்பது கர்த்தர் என்ன பண்ணிக்கிறாரு அறிந்து ஒவ்வொன்று பார்த்து பார்த்து செஞ்சார். ஆமாவா இல்லையா? எனக்கு செஞ்சார், உங்களுக்கு செஞ்சாரா இல்லையா? ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் என்ன பண்ணிக்கிறார், ஒவ்வொரு நாள் நம்மளை பார்த்து பார்த்து கர்த்தர் என்ன பண்ணிக்கிறார், செய்திருக்கிறார். அல்லேலூயா. நம் நாகூம்ல வாசிக்கிறோம், நாகூம் 1:7 தம்மை நம்புகிறவர்கள் அவர் என்ன பண்ணிக்கிறாரோ அறிந்திருக்கிறாரு. இந்த ஆண்டுல அவரை நம்பணும். இந்த ஆண்டு நம்ம ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணிருக்கிறோம், ஆண்டவரே உங்களை நம்பிதான்ப்பா இந்த ஆண்டை நான் ஆரம்பிக்கிறேன், உங்களை நம்பிதான் ஆண்டவரே இந்த ஆண்டுக்குள்ள வரேன்னு சொல்லி நம்பி நம்ம வந்தபடினால இந்த ஆண்டு முழுவதுமாய் கர்த்தர் என்ன பண்ணிக்கிறோம்ல, கண்ணின் மணி போல் பாதுகாத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்ம நம்பினார். பாருங்களா, நம்ம 2 ராஜாக்கள் 20:5 மாத்திரம் வந்து வாசிங்களா. 2 ராஜாக்கள் 20:5.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
நீ திரும்பி போய் உன் விண்ணப்பத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டு இதோ நான் உன்னை குணமாக்குவேன்,
மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
மூன்றாம் நாளில் நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். அப்ப இந்த வருஷத்துல நம்ம கண்ணீரை கர்த்தர் கண்டாரு இல்ல? கண்ணீர் இன்னைக்கு எல்லாருமே கண்ணீர் வடிச்சிருக்கிறோம். இந்த வருஷத்தை எத்தனை பேரு தீபா சாட்சி சொன்னாங்க, என் வீட்டுக்காரர் உயிர் சாவு பொழைக்க இருந்தாரு, அவர் கண்ணீரை பார்த்து கர்த்தர் என்ன பண்ணாரு, புருஷனை மீண்டும் அவர் கையில என்ன பண்ணிக்கிறார், கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்ப எத்தனை பேர் நம்ம கண்ணீர் வடிச்சிருக்கோம்? நம்ம பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிச்சிருக்கோம், புருஷனுக்காக, அம்மாக்காக, தாய்க்காக, தகப்பனுக்காக. அப்ப எல்லாருடைய கண்ணீர் என்ன பண்ணிக்கிறார் பார்த்துதான் இந்த ஆண்டு முழுவதுமாய் கர்த்தர் என்ன பண்ணிக்கிறோம்ல கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. எசேக்கியா வியாதிப்பட்டு இருக்கும் பொழுது ஏசாயா சொல்லிட்டா, இன்னும் 3 நாள் என்ன பண்ண போற, நீ மரிச்சு போறேன்னு. அப்ப இவர் சோர்பரமா திரும்பி ட்ரெஸ்ஸை கிழிச்சு கொண்டு அழுது கதறி புலம்புறாரு. ஆண்டவரே என்னை நினைவு கூறுங்கப்பா, நான் சபையில செய்தது உங்களுக்கு செய்த ஒவ்வொரு காரியங்களும் என்ன பண்ணுங்க நினைவு கூறுங்க என்று சொன்னாரு. கர்த்தர் அதை நினைவு கூர்ந்து என்ன பண்ணாரு, எத்தனை வருஷத்தை கூட்டி கொடுத்திருக்கிறார்? 15 வருடத்தை என்ன பண்ணாரு அவரு கூட்டி கொடுத்தார். அப்ப இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா நம்ம கூட்டி கொடுத்திருக்கிறார், நம்மளை நம்பின்னு ஒரு வருஷத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை நம்பிதான்ப்பா இந்த ஆண்டுக்குள்ள நான் வந்திருக்கிறேன், நீங்க தான் ஆண்டவர் என்னை நடத்தணும்னு சொல்லி இந்த ஆண்டு நம்ம ஆரம்பிச்சோம். அந்த நம்ம ஆண்டவரை நம்பணும். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான அவரு என்ன பண்ணிக்கிறாரு, இந்த ஒரு ஆண்டு கால் ஃபுல்லா நம்மள என்ன பண்ணாரு, கண்ணின் மணியை போல நடத்தி வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஒரு ஆண்டுல நம்ம என்ன செய்திருக்கிறோம்?
எசேக்கியாவுக்கு 15 வருடத்தை கூட்டி கொடுத்தார். நமக்கு இந்த ஒரு வருடத்தை கூட்டி கொடுத்தார். நம்ம என்ன செய்தோம் இந்த ஒரு ஆண்டுல? கர்த்தரை உண்மையா தேடணுமா? சபைக்கு ஒழுங்கா வந்திருக்கிறோமா? காணிக்கை கொடுத்திருக்கிறோமா? அவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்திருக்கிறோமா? ஜபங்கள்ல கலந்து கொண்டிருக்கிறோமா? அதிகமா ஜெபிச்சோமா? வேதத்தை வாசிச்சோமா? என்ன செய்திருக்கிறோம் இந்த நாள்ல? இந்த ஒரு வருஷத்துல அதிகபட்சமா எதுவுமே என்ன பண்ண நம்ம செய்யாது இருக்கிறோம். அப்ப கர்த்தர் துக்கப்படுற அளவுக்கு நம்ம ஒரு காரணம் என்ன பண்ணக்கூடாது. நம்ம காரணமா ஐயோ இதுக்காக ஒரு வருஷத்தை நான் கூட்டி கொடுத்துட்டேன். எசேக்கியாவுக்கு 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தாரு. அதுக்கு உண்டான ஊழியங்களை அவர் செய்து முடித்தாரு. நமக்கு ஒரு வருஷத்தை கர்த்தர் இந்த வருஷம் ஃபுல்லா என்ன பண்ணிக்கிறார்? கண்ணின் மணியை போல் பாதுகாத்து கொண்டு வந்து இதை முடிக்க போறோம். இந்த வருஷத்தை நம்ம கடந்து போக போறோம். இது வரைக்கும் கர்த்தர் என்ன பண்ணி நம்மளை கொண்டு வந்ததுக்கு ஆண்டவருக்கு நன்றியாக நம்ம என்ன செய்திருக்கிறோம் இந்த ஆண்டு ஃபுல்லா, அதை ஒவ்வொரு நாள் நம்ம என்ன பண்ணுகிறோம்? நினைவு கூற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஒரே ஒரு வசனத்தை வாசிச்சு நம்ம கடந்து செல்லலாம். யாத்திராகமம் 3 வேகமாக வாசிக்கலாம். யாத்திராகமம் 3வது அதிகாரத்துல 7, 9 வாசிங்களா?
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, பாலூட்டுகிற நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
பாருங்களா, அழகா ஆண்டவர் சொல்ல, உன் கண்ணீரை பார்த்த, உன் உபத்திரவத்தை பார்த்த, உன் வியாகுலத்தை பார்த்த, உன் கஷ்டத்தை பார்த்த, உன் தனிமையை பார்த்த, உன் துயரத்தை பார்த்த, எல்லாத்தையும் பார்த்து என்ன பண்ணாரு ஆண்டவர்? அவங்கள கானான் தேசத்துக்குள்ள என்ன பண்ணாரு? கொண்டு போனார். அல்லேலூயா. ஏன்னா இந்த சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. அப்ப இந்த வருஷத்துல நம்ம வடிச்ச கண்ணீர், கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து என்ன அப்படியே வச்சிட்டாரா? கண்ணீர்லயே இருந்தாரா? இருக்க விட்டாரா நம்மள? கண்ணீர் என்ன பண்ணாரு? ஒரு தாயை போல வந்து தொடச்சாரு. தொடச்சாரா இல்லைங்களா? தொடக்கவே இல்லையா? தொடச்சிருக்கிறார் இல்லையா? தொடச்சா. நம்ம கண்ணீர் என்ன பண்ணிக்கிறாரு? தொடச்சிருக்கிறாரு. நம்ம அழும்பொழுதெல்லாம் நமக்கு துணையாக வந்தாரு, ஆறுதலாக என்ன பண்ணிக்கிறாரு? அவரு வந்திருக்கிறாரு. அல்லேலூயா. நம்மளோடு கூட நம்ம கஷ்டப்பட்டா நம்ம கூட சேர்ந்து கஷ்டப்படுறாரு. நம்ம சந்தோஷப்பட்டா நம்ம கூட சேர்ந்து சந்தோஷப்படுறாரு. நம்ம சிரிச்சா நம்மளோடு கூட என்ன பண்ணாரு? அவரு சிரிக்கிற தேவனா வந்திருக்கிறாரு. நிறைய அற்புதங்கள், நிறைய அதிசயங்கள் செய்தாரு. இன்னும் முழுமையான ஆசீர்வாதங்களை இன்னும் நம்ம பெற்றுக்கொள்ளல இந்த ஆண்டுல. முழுமையான ஆசீர்வாதம் எல்லாருமே முழுமையான ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இன்னும் பூரணமான ஆசீர்வாதத்துக்குள்ள என்ன பண்ணல, நம்ம போகல. ஏன் போகல? அது ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிக்கலாம். 2 நாளாகமம் 7:14 மாத்திரம் வாசிங்க. 2 நாளாகமம் 7:14. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்க நான் கேட்டு அவர் பாவத்தை மன்னித்து அவர் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த ஆண்டு நம்ம துவங்கினோம். ஆனா இம்மட்டுமா கர்த்தர் என்ன பண்ணாரு? அவர் பாத்திரவானா இருந்து நம்மளை நடத்தினாரு, பாதுகாத்தாரு, எல்லாவற்றையும் கொடுத்தாரு. ஆனா முழுமையான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளல. ஏன் பெற்றுக்கொள்ளல அப்படின்னா இதுதான் காரணம். இது சொல்லப்படுது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும். இந்த வருஷத்தை நம்ம தாழ்த்தணுமா? ஆண்டவரோட சமூகத்தை நம்ம ஒப்பு கொடுத்தோமா? ஆண்டவர் உங்களை நம்பி நான் இந்த வருஷத்துக்குள்ள வந்துட்டேன்ப்பா, நான் ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இந்த வருஷம் ஃபுல்லா ஆண்டவர் பிரியமா நடந்தோமா? அதுதான் அந்த வசனம் சொல்லப்பட்டு, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடினா. இந்த வருஷத்துல எத்தனை முறை அவர் முகத்தை நம்ம தேடி இருக்கிறோம்? எத்தனை முறை இந்த ஆலயத்துக்குள்ள வந்திருக்கிறோம்? எத்தனை முறை அவர் சத்தத்தை கேட்டிருக்கிறோம்? எத்தனை முறை நம்ம வேதத்தை வாசிச்சு முடிச்சிருக்கிறோம்? என்ன செஞ்சிருக்கிறோம்? அதான் ஆண்டவர் சொல்றார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடினால் அப்பொழுது அவர் என்ன பண்ணுவாரா? தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பினா அப்பொழுது பரலோகத்துல நான் கேட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவேன்? நான் சேமத்தை கொடுப்பேன்னு. இந்த வருஷத்துல நம்ம பெறாத நன்மைகள் ஆசீர்வாதங்களும் புது வருஷத்துல என்ன பண்ண கண்டிப்பா நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த புது வருஷத்துல நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாமே வேணும்னா முழுமையா நம்ம என்ன பண்ண வேணும்? ஆண்டவர் சமூகத்துல தாழ்த்த வேணும். நம்மளை முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவர் முகத்தை தேடி செபிக்கும் போது கர்த்தர் என்ன பண்ண போறாரு? பெரிய அற்புதத்தை செய்ய போறாரு. ஹல்லேலூயா. அப்படியே முழங்கால் படிடலாமா? யாவரும் அப்படியே முழங்கால் படிட்டு, யாவரும் அப்படியே முழங்கால் படிடலாம். நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாதது காரணம் இன்னும் நம்மள ஆண்டவரோட சமூகத்துல முழுமையாக தாழ்த்தல, ஆண்டவரோட சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்கல. அதனாலதான் இந்த ஆண்டு இன்னும் முழுமையான ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளாத இருக்கிறோம். இந்த வருஷத்துல பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதங்களை புது வருடத்துக்குள்ள நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேணும். அதுக்கு தேவை என்னன்னா முழுமையாக உங்களை தாழ்த்த வேணும். என்ன?